உதடு வலிக்கு முத்தம் குஞ்சியும் அரசியலுக்கு வந்தா ஸ்ட்ரைட்டா சிஎம் தான். நாங்க வித்யோதயா பள்ளிக்கூடம் திறக்க போறாட விளக்கென்னீங்களா? டேய், எல்லா தெருவுலையும் அங்க எல்லாம் இந்த படிப்பறிவு இல்லாத முட்டா பசங்களா வச்சிருக்காங்க. நீ ஓட்டு போட்டாலும் சரி போடாட்டியும் சரி அவன் எல்லாம் அங்க குத்தி வச்சுட்டான். எல்லாம் வாயை பொத்திட்டு உம்முன்னு உட்காந்துருக்காங்க. சூர்யா தம்பி பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்கு, ஒழிக ஒழிக காட்டு கத்து கத்திட்டா அவ்வளவுதான், மூச்சு தள்ளி போய் தண்ணி குடிச்சிட்டு போக வேண்டியது. இந்திய தேசியத்துல தமிழனாலதான் இந்த நாட்டை இந்தியாவை காப்பாற்ற முடியும். கப்பு முக்கியம். ஏண்டா நாலாரி பிள்ளைங்களா, அட நாசமா போனவனுங்களா, இங்க வந்து அண்ணாமலை வானமடி நீ எனக்கு, வண்ணமயில் நான் உனக்கு, வீணையடி நீ எனக்கு, மேவும் விரல் நான் உனக்கு, வானமடி நீ எனக்கு, பாண்டமடி நான் உனக்கு, காதலடி நீ எனக்கு, காந்தமடி நான் உனக்கு, வேதமடி நீ எனக்கு, வித்தையடி நான் உனக்கு, வேதமடி நீ எனக்கு. தாம் தருகிட ததுத ததுங்கின தொம் தருகிட ததுங்கின தொம் தருகிட தித்தாம். வேதமடி நீ எனக்கு, வித்தையடி நான் உனக்கு, போதமுற்ற போதினிலே, போதமுற்ற போதினிலே பொங்கி வரும் தீஞ்சுவையே. அப்படியே பால் பொங்குது ஒவ்வொரு வீட்டிலும், அப்படியே பொங்கி கொஞ்சம் கவனிக்காம விட்டுட்டா அப்படியே பொங்கி அந்த வாடை வரும் பாருங்க. எவ்வளவு அனுபவிச்சு என்னோட டெபினிஷன் எக்ஸ்பிளனேஷன் வித்தியாசமா இருக்கும். பேராசிரியர்கள் பொறுத்தருங்க. போதமுற்ற போதினிலே பொங்கி வரும் தீஞ்சுவையே, நாத வடிவானவளே நல்லுயிரே கண்ணம்மா. ஜாலியா காமெடியா பேசிட்டு போலாமா? ராணுவ வீரர் அப்பா அந்த சகோதரர் கொஞ்சம் போன வாங்க, அவர் பொண்டாட்டியை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காரு இங்க இருந்து. ஆமா, ராணுவ வீரர்கள்லாம் மிலிட்ரி எல்லாம் இருந்து ரிட்டையர் ஆகிட்டா பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் வேலை செஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆன உடனே நேரா வந்து மால்ல பிஜேபி ஆபீஸ்ல வாட்ச்மேன் வேலை, செக்யூரிட்டி வேலை செய்யறாங்க இல்லையா? அடுத்து நம்ம ரவுடிங்க இருக்காங்க. அது அதான் நம்ம ரவுடிங்கன்னு ஏன் சொன்னா, சதக் சதக்குன்னு எட்டு பத்து பத்து பாஞ்சு எத்தனையோ கொலைகளை பண்ணிட்டு கஞ்சா வித்து பெரிய பெரிய தாதாவா இருந்துட்டு கொலை பண்ணிட்டு அப்படியே அந்த ரத்தத்தை அப்படி தொடச்சிட்டு நேரா நம்ம அண்ணாமலையை பார்த்து கட்சியில சேர்ந்து அரசியல்வாதி ஆயிடுறாங்க. அவரும் ஐபிஎஸ் படிச்சவர் பாருங்க. அந்த மாதிரி உத்தமர்களை தான் தேர்ந்தெடுத்து போடுவாங்க. ஏன்னா ஐபிஎஸ்லாம் அதான் சொல்லி தர்றோம். ஐபிஎஸ் ஐஏஎஸ்லாம் இந்த மாதிரி கொலைகாரை கொலைக்காரை கூட்டுக்களவாணி மொளை மாதிரி இவங்களை எல்லாத்தையும் சரி அது அடுத்து அரசியல்வாதி ஆயிடுறாங்க. யாரு? இந்த ரவுடிங்கெல்லாம். சரியா? இந்த மாதிரி நான் குறிப்பிட்ட யாரையும் சொல்ல விரும்பல. சினிமாவில் ஹீரோ உதடு வலிக்கு முத்தம் குஞ்சியும் இல்லையா, முத்தம் கொஞ்சிட்டு ஸ்டேட்டுக்கு ஒரு ஹீரோயினி கூட, எத்தனையோ கதாநாயகி கூட முட்டி வலிக்க டான்ஸ் ஆடி அப்படி திரும்பி அப்படிம்பாங்க. ஏன்னா சினிமாக்காரன் வந்து நானே சினிமா வரேன்னு நினைக்கூடாது, நான் கூலிக்காரன். ஒரு கையை அப்படின்னா பத்து பேர் அங்கிட்டு விழுகுவான், இப்படி திரும்பினா இங்கிட்டு இருபது பேர் விழுகுவான், கை தட்டுவோம். அப்படி சினிமா நடிகர்கள் மட்டும் ரிட்டையர்மெண்ட் ஆகி அரசியலுக்கு வந்தா ஸ்ட்ரைட்டா சிஎம் தான், சீஃப் மினிஸ்டர் தான். ஆமா, ஆனா இந்த வில்லனுக்கெல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டீங்களா? என்னப்பா இது அநியாயமா இருக்குது? எல்லா கோட்டாவும் இவங்களே எடுத்துக்கிட்டா கொடுமைப்பா இது. பரவாயில்ல, எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை. இப்போ புஷ்ய அண்ணன் ரெண்டு கோடி பேர் இயக்கத்தில் சேர்றதா செய்திகள் படித்தேன். பெரிய அமைப்பு இருக்கு. தம்பி விஜய்க்கு கப்பு தான் முக்கியம்னு இறங்க போறாங்க, அவருக்கு வாழ்த்துக்கள். நம்ம இப்போ டெல்லி எங்கப்பா பாராளுமன்ற படம் இருக்கா? இந்த பழைய படம் அதான் நமக்கு பிடிக்கும். இப்போ மோடி ஒன்று புதுசாக கட்டி விட்டார். எப்படி ரெண்டாம் நாள் அப்படி இல்லை, விளையாட்டுக்கு இல்லை, பாரம்பரியமானது. அவ்வளோ மோதிலால் நேரு கொடுத்ததா எப்ப இருந்து அவங்க எத்தனை பேர் இந்த கட்டடத்தை விட்டுட்டு இவர் எத்தனையோ ஆயிரக்கணக்கான கோடியை செலவு பண்ணி புதுசாக கட்டினாரு. ரெண்டாவது நாள் ஒரிசாவில் ஆக்சிடென்ட் ஆகி அந்த கட்டடம் மாதிரியே இருக்கு அந்த ட்ரெயின் எல்லாம் அப்படியே. அந்த எப்படி ஆக்சிடென்ட் ஆகி அந்த இது அந்த பெட்டிகள் விழுந்து கிடந்ததோ அதுதான் ரெண்டாவது நாள் ஆக்சிடென்ட் ஆச்சு. இதை நான் இந்த இடத்துல எதுக்கு சொல்றேன்னா, நான் கேலி பண்ணி கிண்டல் பண்ணி கையெல்லாம் தட்டாதீங்க, ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இப்போ நாங்களும் அந்த ஒரு இதில் பயணிக்க போகிறோம். அதாவது ஒரு கோயில் கட்டணும்னா மடி பிச்சை எடுத்து எல்லாத்துட்டையும் கண்டா கொடு, பாய் கொடு, நீ கொடு, அவர் கொடுன்னு ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, பத்து ரூபா ஏதோ அந்த காணிக்கையில் வாங்கி எல்லாம் ஊர் கூடித்தான் ஒரு கோயில் கட்டணும். நம்ம இது திருவொற்றியூர் தாண்டி ஒரு இடம், அங்கே நான் இங்கே இந்த கொருக்குப்பேட்டையில் ஒரு இடம் வச்சுருந்தேன், விற்றுட்டேன். இப்போ இந்த ரியல் எஸ்டேட் எல்லாம் பண்ணி விற்று வாங்குவேன், அப்பப்போ எலெக்ஷனில் நிற்பேன், விட்டுருவேன், படம் எடுப்பேன், விட்டுருவேன். அந்த கோயில் வந்து நான் போய் பார்த்தேன், மிகப்பெரிய கோயில் அது, ஏக்கர் கணக்காக பயங்கரமான விக்கிரகங்கள், சிலை, அற்புதமான வடிவமைச்சு தொழிலாளர்களுக்கு இவங்களுக்கு பூசாரிகளுக்கெல்லாம் அறைகள் இப்படி கட்டியிருந்தார். கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம் எல்லாம் முடிச்சுட்டு காலையில் வந்து வெளியே வீட்டுக்கு விட்டு வெளியே வர்றாரு. அவர் வாடகைக்கு விட்டுருந்த அந்த கம்பெனிலேருந்தே வண்டி ரிவர்ஸ் வந்து மிதிச்சு இறந்து போயிட்டார். அது வந்து எப்படின்னா ஒரு கோடி தேர் இழுக்கணும், எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யணும். அந்த ஒரு விதத்தில் நாங்களும் இந்த ஜனநாயக புலிகள் ஒரு நம்பிக்கையில ஏன் இறங்கியிருக்கோம்னா, மடிப்பிச்சை எடுத்தாவது இந்த மண்ணை காப்பாற்றுவோம் கண்டிப்பாக. மாற்றி யோசிக்கணும். எப்படா இப்படி கோடிக்கணக்காக இவன் பணம் போட்டு அவன் அவன் ஐம்பது கோடி நூறு கோடி செலவழிச்சு நிற்கிறானே, பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்று, இவனுக்கு இந்த பொழப்பு தேவையானலாம் நீங்க நினச்சிக்கிட்டு இருக்கலாம் இல்லையா? எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த டெல்லிக்கு இப்போ போனேன்.
இதை பதிவு பண்றதுக்காக ஒரு நாலு வக்கீல்கள் உள்ள டெல்லியில் இருக்கிறவங்க அது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பேப்பர் ஜெராக்ஸ் எடுக்க வேண்டி இருந்தது. ஒன்று தப்பாயிடுச்சு என் கையெழுத்து. அதை நான் போய் தண்ணி கொடுப்பா சொல்லிட்டு நானே போய் வெளியில ஒரு டீ அடிச்சுட்டு சரி பண்ணிட்டு வரேன்னு டெல்லி தேர்தல் ஆணையத்துக்கு வெளியே போனேன். இப்படிதான் தள்ளி ஒரு பாய் இது ஜெராக்ஸ்கே துக்கான் கிதர்னு அவன் குத்த வச்சு உட்கார்ந்து இருந்தான். பார்த்தா இங்கிலீஷ் பட ஹீரோ மாதிரி இருக்கான், கோட் போட்டிருப்பாங்க, எல்லாம் குளிர் இல்லையா, அதனால பிச்சைக்காரன் கூட எல்லாம் கோட் போட்டு தான் உட்காந்துருப்பாங்க. குத்த வச்சு உட்காந்துருக்கான் இதுக்காரு டெல்லியில. அவன் கக்கூஸ் போறானா சாப்பிட்டுட்டு இருக்கான்னு தெரியல, வாயில ஏதோ ஒண்ணு குழப்பிக்கிட்டு இருக்கான். ஜெராக்ஸ்கே துக்கான் எதிரன்னு எங்கன்னு கேட்டேன். யா உங்க மாலும் ராம்ராம்ஜி ஹலோ அப்படிங்கிறான். அடுத்த கடைக்கு கேட்டேன், ஜெராக்ஸ்கே துக்கான் இத்தனைக்கும் நிர்வாச்சன் சதன் தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி இருக்கிற கடை. அவனுக்கு ஜெராக்ஸ்னா என்னன்னு தெரியல, ஜெராக்ஸ் ஏபிசிடி தெரியலப்பா. இங்க வந்து அண்ணாமலை பள்ளிக்கூடம் தரையில்லை சரியில்லை, நாங்க வித்யோதயா பள்ளிக்கூடம் திறக்க போறோம். விளக்குன்னீங்களா? டேய் எப்படி வச்சிருக்கானுங்க பாருங்க. டெல்லி டெல்லி எவ்வளவு பெரிய ராஜதானிங்க. எல்லா தெருவுலையும் அங்க எல்லா படிப்பறிவு இல்லாத முட்டா பசங்களா வச்சிருக்காங்க. கொஞ்சம் பேர் படிச்சுக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அதனால இங்க எல்லாம் பயங்கர பெரிய பெரியார், நடேசனார், அயோத்திதாச பண்டிதர், ஜஸ்டிஸ், இப்படி நூற்றாண்டு காலமா விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஏற்படுத்தி இந்த அளவுக்கு இருக்கு. இங்க ரொம்ப கஷ்டம் ஜெயிக்கிறது. டெல்லியை ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸியா ஜெயிச்சுட்டு வந்துடலாம் உண்மையில. அதனால அங்க உட்காந்துக்கிட்டு குண்டு சட்டியில குதிரை ஓட்டிட்டு இருக்காங்க. யாருக்குமே படிப்பு இங்க வேலைக்கு வர்றாங்கல்ல, அவங்களையும் பாருங்க, ம் ஒன்றும் இருக்காது. அவன் பட் ஜனாதிக்கு நல்லது. நீ நான் கிண்டல் பண்றதுக்காக நினைச்சிக்க கூடாது. உன் மதம் உனக்கு, என் மதம் எனக்கு, லக்கும் தீனுக்கும் வலியதில் இல்லையா பாய்? ஆமா, அந்த மாதிரி நீ நீ யாரு அடுத்தவன மதி. இந்த சகோதரத்துவம் மனிதநேயம் போற்றி பாதுகாக்கப்படணும். நாங்க விளையாட்டுக்காக இங்க நிக்கல. நீ ஓட்டு போட்டாலும் சரி போடாட்டியும் சரி, அவன் எல்லாம் இங்க குத்தி வச்சுட்டான். ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. என்ன நடக்குதுன்னே தெரியல. அவன் அவங்க சேஃப்டிக்கு எல்லாம் பண்ணி வச்சுட்டு ஆஹ் மிச்சம் இருக்கிறதுக்கு நிஜமாவே நடந்த மாதிரி காமிக்கணும்ல. போப்பா நான் இந்த மாதிரி ஒரு பாலா பண்ணி எலெக்ஷன் நடக்கிற மாதிரி நடக்கும், நீங்க ஓட்டு போடுற மாதிரி போடுவீங்க. ஆனா அதெல்லாம் உண்மையா இருக்கு. எவனாவது கேட்க மாட்டேங்கிறாங்களே ஐயா. நானும் கத்தி கத்தி போராடி போயிட்டேன். நேரா அன்னை அவர் டெல்லியில பார்த்தது அப்பதான். டெல்லியில போய் நாலு வருஷம் முன்னாடியே ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணி கேஸ் போட்டு சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு இதை நிப்பாட்டணும், இது டுபாக்கூர் மிஷினு, ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் சாலிட்டரும் கொடுங்க, ரிச்சி ஸ்ட்ரீட்ல ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து இதை குட்டி போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். நீதிபதி, தலைமை நீதிபதி தள்ளுபடி பண்ணிட்டார். அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கேஸை தள்ளுபடி பண்றாரு. சரி, இது என்ன ஜனநாயகங்கிறேன். இந்த நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நான் ஒண்ணு பேசினேன், உடனே ஜோ மோட்டோ, அது என்ன ஷோ மோட்டோங்களா ஐயா, ஷோ மோட்டோ தானாக முன் வந்து வழக்கு போடுறாங்க. நான் இந்த துக்ளக்னு ஒரு பத்திரிக்கை நான் கையில ஏன் எடுத்துட்டு நான் படிக்கிறது இல்லை. முப்பத்தி ஒண்ணு ஒண்ணு ஜனவரி. அதுல இந்த முப்பத்தொன்னாம் பக்கத்துல முரசொலி அறக்கட்டளை பஞ்சமி நடத்துற விஷயமா எதை யாரை பற்றி ஒரு புகார் வந்தாலும் அதை விசாரணை செய்ய வேண்டியது அரசின் கடமை. இவங்க போடுறாங்க, துக்ளக்குன்னு வேற பத்திரிகை நடத்துறாங்க. அவன் நாற்பது வருஷத்து நாற்பத்தி எட்டே முக்கால் வருஷம் ஆண்டவன் முகமது பின் துக்ளக், அவங்க பேர் சொல்லி தான் வயிறு கழுவுறாரு. ஆனா இந்த சமத்துவத்துக்கு எதிரான கருத்துக்களை விஷத்தை திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை குருமூர்த்தி அவர்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். யார் பேர் சொல்லி? துக்ளக் பேர் சொல்லி தான் பொழப்பு ஓடுது. நான் அதை சொல்ல வரல சார். இந்த தாளிகைகள் மீடியாக்கள் இங்க இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த செய்தியை போடுவீங்களா? போட மாட்டேங்கிறீங்க. இந்த எலெக்ஷன் நடத்துறதுலாம் இருக்கட்டும்டா, முதல்ல இதை மாத்திரா. கத்து கத்துன்னு கத்தியாச்சு, போராடியாச்சு, செய்ய மாட்டேங்கிறீங்களே. மீடியாக்கள் ஏன் போட மாட்டேங்கிறீங்க? நாளைக்கு இந்த செய்தியை பத்திரிகையில போடுவீங்களா? டேய், பேலட் பேப்பர்ல நடத்தாதேன்னு கதறாங்க. இது இப்ப என்ன ஆட்சி? என்ன ராணுவ ஆட்சியை விட கேவலமா இருக்குல்ல. எதிர்கட்சின்னு சொல்றோம், பேச மாட்டேங்கிறாங்க. இங்க முப்பத்தெட்டு எம்எல் எம்பி வச்சிருக்கிற திமுக பேச மாட்டேங்கிறாங்க. வெறும் அந்த நம்ம நண்பர் சகோதரர் திருமாவளவன் மட்டும் போராடுறாங்க. அது என்னத்துக்குன்னு தெரியல, யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, போடவே மாட்டேங்கிறீங்க. சார், இது எவ்வளவு பெரிய கொடுமை சார், ஏமாத்திக்கிட்டு இருக்கான். இதுதான் சகோதரர் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி சார்? நீதிபதிகள் தயவு செஞ்சு இதை நிப்பாட்டணும். இதை வச்சு ஏமாத்திட்டு பொழைக்கிறான். அது ஒரு டுபாக்கூர் மிஷினு, டப்பா மிஷினு, செருப்பால் அடிச்சு உடைக்க வேண்டியது. அதை தயாரிக்கிறதும் இவனே. அதை தயாரிச்சு அமெரிக்கா, ஜப்பான் ரெண்டு நாடுகளுமே விட்டுருச்சு. எந்த நாட்டிலையுமே பேலட் பேப்பரை தவிர எந்த வெறும் அந்த சோமாலியாவோ ஏதோ ஒன்று, நைஜீரியா, அதுக்கப்புறம் இந்தியா. ஏன்னா ஏமாத்தி ஆட்சியிலேயே உட்காந்துக்கிட்டு இந்த மெஷின்ல ஓட்டு போடுற முறை இருக்கிற வரைக்கும் சும்மா நாடகம்தான் போடுவாங்களே தவிர உங்க காலில் வந்து கெஞ்சி விழுந்து ஓட்டு போடுங்கன்னு கேட்டா அது பேலட் பேப்பர்ல பேப்பர்ல வாக்குச்சீட்டுல போடுவீங்க பாருங்க, அப்பத்தான் உங்களை வந்து கெஞ்சுவாங்க. நம்மளோட ஓட்டினோட உரிமையும் அருமையும் தெரியும். இதை போராட மாட்டேங்கிறாங்க சார். இந்த மீடியாக்கள் ஏன் இதை செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல. நான் இப்ப வந்து ரெண்டு நாள் ஆலோசனை எல்லாம் வாயை பொத்திட்டு உம்முன்னு உட்காந்துருக்காங்க. இதை பத்தி பேசவே இல்லை. ஆ, இதை தேர்தல், இது தேர்தல், இது இது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னே தெரியல. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நெய்வேலியில கமிட்டான படம் முடிச்சு கொடுக்க போயிருந்தேன் கௌதமன். அங்க அந்த அம்மா பேரு பார்வதி அம்மா. அதான் அந்த செங்கேணி என்ன படம் அது, சூர்யா படம், ஜெய்பீம். அவ்வளவு வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டவங்க. நான் எதேச்சியா நான் அவங்கள பார்க்கணும்னு போகல. அந்த ஊருக்கு பேர் வந்து முதனை. முதனைனா திருவண்ணாமலையில ஏற்ற தீபத்துக்கு முத முத நெய் அனுப்பின ஊரு அந்த முதனை. அந்த கிராமத்துல போன உடனே ஆகா ஒரு பெரிய குளம் பார்த்தேன். இப்போ எப்பவுமே நான் கேரவனுக்குள்ள போக மாட்டேன், போய் குளத்தடியில் உட்காந்துட்டு பாயை வச்சு உட்காந்துட்டு தான் மேக்கப் போடுவேன். போனால் அந்த பாயை ஒரு அம்மா இருந்தாங்க. இவங்க யார் தெரியுமா? இவங்க தான் அந்த பார்வதி அம்மானாங்க. அவரோட மகங்க ரெண்டு பேர் மூட்டை முடிச்சோட புளியாமரத்தடியில குடியிருந்துட்டு இருக்காங்க. தாளிகையாளர்களே, இது கொஞ்சம் செய்தியாக்குங்க. இந்த நூற்றாண்டுல இவ்வளவு பெரிய கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டவங்க, காவல்துறை அராஜகத்தால் அது ஒரு உயர் சாதி ஒரு பிரிவினர்னு ஃபால்ஸா கம்ப்ளைண்ட் கொடுத்து அதனால பாதிக்கப்பட்ட படமே எடுத்திருந்தாங்க இல்லையா? சூர்யா தம்பி பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்கு. அது என்ன பண்ணிட்டாங்கன்னா பேங்க்ல இதாக வரவும் அவங்க அம்மா உங்க கையில இருந்தா பிடிங்கிருவாங்க அப்படின்னு ஒன்று ஐயாயிரம் ரூபா மாசம் ஈவு தொகையை வாங்கி அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மூன்றரை சென்ட் இடம் இருக்கு. இது வரைக்கும் வீடு இல்லாம நம்ம இருக்க முடியுமா? புளியாமரத்தடியில வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்கும். அந்த பார்வதி அம்மா சீரழிச்சப்பட்டவங்க சீரழிக்க அந்த எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இது மட்டும் இல்ல, இப்ப இவ்வளவு வாழ்க்கை மோடி அதை கட்டிட்டாங்க, இவர் இந்த கவர்மெண்ட் அதை கட்டுச்சுங்கிறீங்க. உதாரணத்துக்கு ஆஹ் இளம்பிள்ளை அந்த ஊரு பயணப்பட்டு போய்கிட்டு இருக்கேன் கரூர் வரைக்கும், ஆஹ் குமாரபாளையம், இளம்பிள்ளை, இந்த பகுதியில் எல்லாமே இந்த செய்தியை கேட்கறதுக்கு கொடூரமா இருக்கு. ஒரு கிட்னி யாருக்குமே இல்லை. கிட்னியை வித்து கடன் அடைச்சிட்டு இருக்காங்க நெச தறிவாளர்கள். மூணு லட்சம் தானே அஞ்சு லட்சம் தானேன்னு சொல்லி அவன்லாம் நரக அந்த அவனுங்களெல்லாம் என்ன பண்றது சார்? இந்த நூற்றாண்டுல இவங்க இதை பண்ணேன் அதை பண்ணேன்னு சொல்றாங்க. கிட்னியை வித்து நிறைய பேருக்கு அங்க ஒரு கிட்னியில சுத்திட்டு இருக்காங்க. என்னங்க கொடுமை! இவர் பாட்டுக்கு எடுத்து இருபத்தஞ்சு, my God, இப்ப என்னன்னா இருபத்தஞ்சு லட்சம் கோடியை தூக்கி தள்ளுபடி பண்றாங்க. நம்மள்ட்ட வரியை வாங்கி வரிய வரின்னு வரியை வாங்கி ஏழைகள்ட்ட எல்லாம் பிடிங்கி ஒரு கடனை வாங்கினா வீட்டு மேல கடனை வாங்கினா கதவு பிடிங்கிட்டு போயிடுறான், டிராக்டர் டிராக்டர் பிடிங்கிட்டு போயிடுறான், மினிமம் பேலன்ஸ் வைக்கிறேன்னு அங்க பிடிங்கிட்டு போயிடுறான். அதைத்தான் நான் யோசிச்சேன். சரி, இந்த அளவு கொடுமை நடந்துட்டு இருக்கீல, இப்ப இந்த இருபத்தஞ்சு லட்சம் கோடி சாதாரணமா தூக்கி கொடுத்தா இந்த மக்களை ஏழைகளாவே வச்சுக்கிட்டு ஏன் இருக்கான்? நாங்க என்ன யோசிச்சோம்னா, இந்த அறிக்கை வழக்கறிஞர்கள் கூட இந்த குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு லட்சம் கோடியை தூக்கி நீ ஒரு பூர்ஷவாக்களுக்கு கொடுக்குறீல, ஒரு பைசா பிரயோஜனம் இல்லாம, அது ஏன் நம்ம ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இவங்களுக்கு வட்டி வாங்கக்கூடாது? நோ வட்டி, கடன் கொடுக்கணும். எதுக்கு கிட்னி விற்கிறான்? உணர்வு பூர்வமா சொல்றேன், சத்தியம் மட்டும் சொல்றேன், சத்தியமா அதை நடத்த முடியும். நாங்க உறுப்பினர்களா சேர்க்க மாட்டோம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு லட்சம், குறைஞ்சது ரெண்டு லட்சம் என்ன முதலீடு செஞ்சு வியாபாரம் செய்யறவங்களுக்கு, உற்பத்தி செய்யறவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு, அதாவது அதுக்கு நாலு பேர் பொறுப்பா பொறுப்புதாரர், சாட்சிதாரன், சாட்சிதாரன் வச்சுக்கிட்டு த்ரோட்டா மூணு கோடி பேருக்கு மேல தமிழகத்துல பூர்த்தி செய்ய முடியும். அதை நாங்க செய்வோம், சத்தியமா செய்வோம். ஆனா வழிகாட்டுவோம். மோடி எதுக்குங்கிறது ஒண்ணும் பண்ண முடியாது. எருமாட்டில் களை தூக்கி போட்ட மாதிரி. இப்போ என்ன பேராசிரியர் நீங்களாம் இருக்கீங்களே, ஒழிக ஒழிக காட்டு கத்து கத்திட்டா அவ்வளவுதான், மூச்சு தள்ளி போய் தண்ணி குடிச்சிட்டு போக வேண்டியது. ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்கு என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், விட முடியுமா? ஆனானப்பட்டவன் எவனோ ஆண்டுட்டான். வாஜ்பாயை மறந்துட்டாங்க, இந்திரா காந்தி மறந்துட்டாங்க, ஜவஹர்லால் நேரு மறந்துட்டாங்க. நீ எவ்வளவு நாள் ஆள போற, எவ்வளவு நாள் ஆள போற? என்ன இந்த மசூதியை இடிச்சுட்டு மத கலவரத்தை உண்டு பண்ணி சாவடிச்சுட்டா என்ன முஸ்லீம்லாம் செத்து போயிடுவாங்களா? கண்டாட்டே, இந்த சகோதரத்துவம் மனிதனையும் போற்றி பாதுகாக்கப்படும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தேர்தலில் நாங்க பயங்கர வெறியில இருக்கோம், கொலப்பசியில இருக்குது ஜனநாயக புலிகள், the Democratic Tigers of India. இது ஏன் தேசிய கட்சியா வச்சிருக்கிறேன் அப்படின்னா, இந்திய தேசியத்துல தமிழனாலதான் இந்த நாட்டை இந்தியாவை காப்பாற்ற முடியும்.
நாங்க கலந்துக்கிறோம்னா வேற வழி இல்லை, எப்படி இருந்தாலும் கலந்தாகணும். ஏன்னா கப்பு முக்கியம், கப்பு முக்கியம். தம்பியோட வார்த்தைக்காக நம்ம பண்ணி ஆகணும். அதாவது நம்ம அமைதிப்பட சத்யராஜ் மாதிரி அடி தேங்காய் சூரத்தங்காய் ஓட பாஞ்சு போய் பொடி வாயை பிடிச்சி கவ்வி வாய் நாய் வாயில் இருக்க தேங்காயை பிடிங்கி அதான் விட முடியுமா? எவன் கூட கூட வா, என்னன்னாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா அதற்கப்புறம் நம்ம பயணம் நீண்ட பயணமா இருக்கும். இந்த மக்களுக்கு, எளியவர்களுக்கு சும்மா அந்த திட்டம் இந்த திட்டம் புட்டம் இதெல்லாம் தேவையில்லை. வட்டியே இல்லாம அந்த மாதிரி ஒரு இது கடன் கொடுக்கணும். அந்த ஒரு இதை நாங்கள் முன்னெடுக்கிறோம். ஆலோசனை சென்று கொண்டு இருக்கிறது. அது ஏன்னா சத்தியமாக சொல்கிறேன், நான் பத்து இருபது கோடியை கடன் கொடுத்து விட்டுட்டேன். நான் அதை உண்மையை சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும். எனக்கு சென்னை பூரா கடன் இருக்குது. உங்கள் பாடி கொளத்தூர்லேயே இருபத்தஞ்சி லட்சம் ஐம்பது லட்சம் செக் பேசிஸில் அவ்வளோ பணம் எப்படி வந்துச்சுன்னா, நான் அந்த ரியல் எஸ்டேட் பண்ணி ஒரு இடத்துல போட்டிருந்தேன், ஃப்ளாட் கட்டினேன். எல்லாம் கேட்டு பாருங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆ செக் பேசிஸில் கொடுக்க சொல்லி எனக்கு ரொம்ப வேண்டிய ஒரு ரமேஷ்கார் ரமேஷ் அவருக்கு கொடுன்னு சொன்னார். நான் பாட்டுக்கு எடுத்து விட ஆரம்பிச்சிட்டேன். அதை ஏமாற்றிட்டு எல்லாம் ஏமாற்றிட்டாங்க. ஆனால் பணக்காரங்க வாங்கினவன் எவனுமே கட்டலை, ஏழைங்க அழகாக கட்டிட்டாங்க. இது சத்தியமான உண்மை. ஏண்டா நாலாரி பிள்ளைங்களா, அட நாசமாக போனவனுங்களா, எந்த ஒரு நாட்டில் கிட்னியை விற்று கடன் அடைச்சிக்கிட்டு தறி நேரவங்க செத்து மடிகிறாங்க. அண்ணாமலை அவங்க கண்ணுக்கு தெரியலையா? மோடி அரசு எவ்வளவு பேருக்கு எத்தனை வீடு கட்டி கொடுத்தீங்க? இன்னும் அந்த அம்மா இதை போடுவீங்களா இல்லையா? புளியாமரத்தடியில படுத்து தூங்குறப்ப அந்த அம்மா டெய்லி அந்த மாதிரி நூத்துக்கணக்கா லட்சக்கணக்கான பேர் இருக்காங்களா இல்லையா? உங்களது அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி.